ஆண்டவர் வந்து அநேக நேரத்துல நம்மளை வந்து காப்பாத்திருப்பாரு. நம்ம சுகவீனமா இருந்த நேரத்துல சுகத்தை கொடுத்திருப்பாரு. நம்ம வந்து அவ்வளவுதான் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு அப்படின்னு யோசித்த அந்த நேரத்துல ஆண்டவர் நம்மளை அந்த இடத்துல தூக்கி நிறுத்தியிருப்பாரு. நம்மளை ஏளனா ஏளனமா பேசினவங்க முன்னாடி நம்மளை செழிப்பா வாழ வச்சிருப்பாரு. அதெல்லாம் மறந்துட்டு இந்த பத்து கோத்திரம் அங்கிருந்த அரக்கர்களை பார்த்து பயந்தது போல, அங்கிருந்த கோட்டைகளில் வசிக்கிற மக்களை பார்த்து பயந்தது போல, அங்க இருக்க அமலேக்கியர்களை பார்த்து பயந்தது போல, நாம யாரை பார்த்து பயப்படுறோம்? அந்த சின்ன சின்ன பிரச்சனையை பார்த்து பயந்து உலக பயம் நம்மளை சூழ்ந்து கொள்ளுது. தேவ பயம் நம்மளை விட்டு போயிடுது. தேவ பயமே இல்லாம போயிடுது. தேவர் மேல நம்பிக்கையே இல்லாம போயிடுது. சின்ன பிரச்சனை தானே, இவ்வளோ வாட்டி இவ்வளோ பிரச்சனையிலேருந்து தேவன் என்னை காப்பாத்திட்டு வந்தாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாம அந்த சின்ன பிரச்சனையை பார்த்து பயந்துடுறோம். அந்த சின்ன அரக்கனை பார்த்து நம்ம பயந்துடுறோம். இப்படிப்பட்ட பயம் நமக்குள்ள இருக்கக்கூடாது.